இந்த பனிக்காலத்தில் நமக்கு சளி பிடிக்காமல் இருக்க நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கசாயம் சொல்லித்தரேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையாகவே நல்லா இருக்குங்க. அது ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு வேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கீழாநெல்லி, ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை, கொஞ்சமாக கற்பூரவள்ளி, ஆடத்தோடா இலை. இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு சொம்பு அளவு தண்ணி எடுத்து கொதிக்க வைக்க போகிறோம். இந்த இலையெல்லாம் அதில் போட்டு கொதிக்க வைங்க, கொதிக்கட்டும். அடுத்தது நம்ம ஒரு பெரிய சைஸில் சுக்கு எடுத்திருக்கேன். நம்ம அதையும் நல்லா தட்டி அதை சேர்க்க போகிறோம். அதோட ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி விதை, ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு, ரெண்டு ஸ்பூன் அளவு சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா தட்டிக்கோங்க. பவுடர் ஆக்க வேண்டாம். பாதி அளவு நீங்கள் தட்டி அதையும் அந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம கொதிக்க வைக்கலாம். அடுத்தது அதோடு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு குழம்பு மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸில் இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் ஒன்றும் பாதியமாக நீங்கள் நசுக்கிட்டு கொதிக்கிற தண்ணியில் கொதிக்க வைங்க. நம்ம ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றினோம்னா அது அரை சொம்பு அளவு வற்றி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். அடுத்தது இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா கற்கண்டு சேர்க்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு கசாயம் ரெடி. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் இதை வடிகட்டி குடித்தா நமக்கு சளியே பிடிக்காதுங்க. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.